பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜ நாடார் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
Pachaitamilan நேயர்களுக்கும் உங்களுக்கும் வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம்.
எப்படி அது ஒரு சினிமா படத்துல கூட ஒரு டயலாக் வரும், ஏய் காசுக்கு மேல கூவுறாண்டா ஒய்யால அப்படிங்கிற மாதிரிதான் அண்ணாச்சி திமுகவை வந்து திருப்திப்படுத்தணும்னு அவரு கண்டன அறிக்கையை அள்ளி விட்டாரு. அதே போல முத்துரமேச அண்ணாச்சிக்கு வீட்டுக்கு வந்த இந்த கைக்கூலிகள் இருக்காங்களே, அவங்களுடைய கோஷங்கள்லாம் எப்படி இருந்து தெரியுமா? அது பெண்மணிகள் அப்படியே அந்த சேலையெல்லாம் அப்படி தூக்கி கட்டிட்டு ஆக்ரோஷமா நின்னாங்க. ஏன் அவங்க எவ்வளவு தூரம் அவங்க முத்துரமேச அண்ணாச்சி வீட்டு பெண்மணிகளை இழிவுபடுத்துறாங்களோ அவ்வளவு தூரத்துக்கும் அவங்களுக்கு பணம், இந்த பணம் வரும், அது வீடு எடுக்கிறாங்க, பணம் வரும், அதனால இவங்க ஆக்ரோஷமா கத்துறாங்க. இதுல என்னன்னா நமக்கு என்ன வேதனைனா, முத்துரமேச அண்ணாச்சி வீட்டு பெண்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு மட்டும் இல்லை, அங்க கூப்பிட்டு வர்றாங்க பாருங்க.
இல்ல, அப்படி அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்க அது சொன்னாதானே தெரியும் அவங்களுக்கு.
அதுதான், அதாவது அது நம்ம பதிவு பண்ண முடியல. ஏன்னா அண்ணாச்சி வீட்டு பெண்மணிகள் நமக்கு கூச்சமா இருக்கு. நான் தான் சொல்றேனே, அண்ணாச்சி வீட்டு பெண்மணின்னு இப்ப கூட நம்ம பார்க்கல, அங்க வந்தாங்கல்ல அவங்களையும் நாம ஒரு பெண்மணியா தான் பாக்குறோம். அவங்கதான் முத்துரமேச அண்ணாச்சி வீட்டு பெண்மணியை ரொம்ப கொச்சப்படுத்தி இருக்காங்க. ஆனா அவங்களையும் நாங்க ஒரு பெண்மணியா பாக்குறோம். எப்படி பாக்குறோம்னா, அந்த கூப்பிட்டு வர்ற ஆண்கள் வந்து 3 வேன்ல நிறைய கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டுட்டு, அம்மா என்னம்மா சத்தம் போடாம இருக்க, குரல் கொடு அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறாங்க அந்த பெண்களை. நல்ல நீங்க அந்த வீடியோ எல்லாம் நம்மகிட்ட இருக்கு.
இல்ல, அது பார்த்தேன் நான் பார்த்தேன்.
வீடியோ பாத்தீங்க இல்லையா? பாத்தீங்களா? என்னம்மா சத்தம் போடாம இருக்க, குடு சத்தம் கொடு இப்படின்னு தூண்டி விடுறாங்க.
இல்ல, அந்த வந்து இறங்குன 3 வேன்ல வந்து அவங்க வந்து திராவிட கைக்கூலிகள் மாதிரி சொல்றாங்களே
ஆமா, என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு அண்ணாச்சி. எனக்கு 20 நாளுக்கு முன்னாடியே மிரட்டல் வருது.
உங்களுக்கா?
நம்ம வந்து திமுக வந்து தொடர்ந்து நாடார் சமுதாயத்திற்கு எதிராக இருக்கு. நாடார் வீட்டு பெண்களுக்கு நாங்க ஜாக்கெட் போட்டோங்கிறாங்க. நமக்கு எம்பி தொகுதியில நமக்கு உரிய சீட்டு தரல, தூத்துக்குடியில நம்ம தொகுதியை அபகரிச்சிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து நம்ம அடிக்கடி கண்டன பதிவு போடுறதுனால, இந்த கண்டன பதிவு போடுறதுனால திராவிட கட்சியில இருக்கக்கூடிய அவங்க குடும்ப வாரிசுகள் கூட நம்மளை எதிர்க்கிற மாட்டேங்கிறாங்க. நம்ம சமுதாயத்துல திராவிடத்துக்கு ஆதரவா இருக்காருங்க பாருங்க, அவங்க மிகப்பெரிய அளவுல கொந்தளிக்கிறாங்க. கொந்தளிக்கிறது மட்டும்தான், கொலை மிரட்டல் வருது. நான் தமிழ் தேசிய அரசியல்ல 4 ஆண்டுகள் பயணிச்சேன், 4 ஆண்டுகள் பயணிச்சேன். அங்க கூட எனக்கு இந்த மாதிரி மிரட்டல் வரல. நம்ம சமுதாய பணிக்கு வந்ததுல இருந்து நம்ம சமுதாய மக்களே இந்த அளவுக்கு ஒரு திராவிடனுக்காக, வந்தேறிய திராவிடனுக்காக கொலை மிரட்டல் விடுறது என்ன நியாயம்? 20 நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் வீட்டுல என்ன நடந்ததோ பேச்சுராஜன் அது உன் வீட்டுல நடக்கும், நெல்லை பாஸ்கர் வீட்டுல நடக்கும், முத்துராமேசனாச்சி வீட்டுல நடக்கும்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் கூட என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. அப்ப அதை வந்து அவங்க சொல்றத இவன் எப்ப மாட்டுவான், நம்ம செய்யலாம் அப்படின்னு காத்திருந்து பழி வாங்கின மாதிரி ஆகி போச்சு பாருங்க.
இப்ப நேற்று கூட இப்போ ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று பார்த்தேன். எஸ் சிங் நாடார் வந்து உங்களை வந்து ஒரு மிரட்டுற தோணியில பேசுற மாதிரி ஒரு ஆடியோ வந்திருக்கு. அது நீங்க கேட்டீங்களா?
ஆமா கேட்டேன்.
ஏன், எதனால இது
அதாவது கெட்ட கெட்ட வார்த்தையால பதிவு பண்ணி ஒரு குரல் பதிவு வருது. அந்த குரல் பதிவை என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு நாடார் சங்கத்துக்கு எதிராக ட்ரிபிள் சிங் அண்ணாச்சி குரல் எழுப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான இழி செயல் தெரியுமா? இந்த மாதிரி இழி செயலை நான் தயவு செய்து சொல்றேன், இந்த திராவிட கைக்கூலிகள் செய்யாதீங்க. ஏன் இவங்க செய்யறாங்கன்னா, ட்ரிபிள் சங்க அண்ணாச்சி தமிழ்நாடு நாடார் சங்கத்துக்கு எதிராக இருக்காங்க, அதுல வந்து நிறைய கெட்ட வார்த்தை பயன்படுத்தி இருக்கு. அப்ப என்னன்னா, இந்த கெட்ட வார்த்தையை பார்த்தோம்னா தமிழ்நாடு நாடார் சங்கத்துல நாங்க இளைஞர்கள் அதிகம், இவனுக்கு கொந்தளிச்சிருவாங்க. ட்ரிபிள் சங்க அண்ணாச்ச கெட்ட வார்த்தையில அதே மாதிரி கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு பகையை மூட்டலான்னு ஒரு கேவலமான எண்ணம் அண்ணாச்சி. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு 2 ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல 136 அடி சிலை காமராஜருக்கு சிலை வச்சுட்டாரு காமராஜர் சொல்லி ஒரு புரளி வந்துகிட்டே இருக்கு. அது தடுத்து நிறுத்தவே முடியல, தடுத்து நிறுத்தவே முடியல.
சமூக வலைத்தளம் வந்துச்சு.
அது யார் அனுப்புறான்னா பிற சமுதாய மக்கள் கூட இல்ல, நம்ம நாடார் சமுதாய மக்களே அப்படி அனுப்புறாங்க. அப்ப நமக்கு எப்படி ஒரு வேதனையா இருக்கு. ஒரு பொய்யான செய்தியை அதை படிச்சு பார்த்து உண்மை தன்மை என்னங்கிறத கூட பார்க்கல. பெருந்தலைவருக்கு காமராஜருக்கு குறைஞ்சது ஒரு 20 அடி சிலை இந்த மண்ணுல இருக்குமான்றதே ஆச்சரியமா இருக்கு. அங்க எப்படி நிரூபிப்பாங்க? அப்போ அதை வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும். அதுதான் ஐயா வைகுண்டர் வந்து தெளிவா சொல்றாரு, தோணாத பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவரை சாணார் என சொன்னார் எங்கள் ஐயா அப்படின்னு வருது. அதாவது சிவபெருமான காண்றது வந்து அரிது, அவரை உணர்வது அரிது. அதை வந்து தொடர்ந்து ஒரு சமுதாயம் உணருதுன்னா அது சாணார் சமுதாயம் தான். அதனாலதான் இப்ப சிவபெருமான் நமக்கு அகிலத்திரட்டுல இருக்கு. முதல்ல அவரு நமக்கு பேர் வச்சது சாணார்னு பேர் வச்சார். அதனாலதான் அந்த வாக்கியம் வரும். அப்போ நம்ம வந்து கடவுளையே அறிஞ்சவங்க, கடவுள் அருகாமையில நம்ம போனவங்க. அப்படி இருக்கும்போது எது உண்மைத்தன்மை எது பொய்த்தன்மை அப்படிங்கிறத ஆராயிற ஒரு தன்மை நம்ம கிட்ட இல்லைனாலும் நீங்க நாடாரா ஒவ்வொருத்தரும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும்.
இப்ப உங்க வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு இல்லையா, கொலை மிரட்டல் மாதிரி பேசுனாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப அதுக்கப்புறம் நீங்க அவங்ககிட்ட எதுவும் தொடர்பு கொண்டீங்களா? இந்த மாதிரி பேசுறீங்களா, நீங்க யாரு என்ன ஏதுன்னு கேட்டீங்களா?
இல்ல அண்ணாச்சி, இது
இல்ல ட்ரிபிள் சிங் தான் பேசினாரா? அவருடைய வாய்ஸா அது?
இல்ல ட்ரிபிள் சிங் அண்ணாச்சி வாய்ஸ் இல்ல. அது வந்து நம்ம குறுகால் பேரியை சேர்ந்த குணசேகரன் என்பவருடைய குரல் பதிவு. அவர் தமிழ்நாடு நாடார் சங்கத்தை பத்தி முகநூல்லையும் வாட்ஸ்அப்புக்குள்ளேயும் அவதூறுகள் பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
இல்ல அவரு பரப்ப வேண்டிய அவசியம் என்ன?
ஆமா, அவங்க வந்து நம்ம தான், நான் தான் சொன்னேன், நம்ம வந்து திமுக நாடார் சமுதாயத்துக்கு எதிராக இருக்கு, நம்ம தொடர்ந்து பதிவு பண்றோம். கனிமொழி நாடார் இல்லைன்னு நம்ம வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. அவருக்கு வந்து அது வந்து பொறுக்கல. நம்ம வந்து இப்போ இதுல கூட நான் சொல்றேன் கேளுங்க, கனிமொழி நாடாரா நாடார் இல்லையான்னு ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அப்படி சர்ச்சை போயிட்டு இருக்கும்போது நம்ம நாடார் சமுதாய சொந்தங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
இல்ல இது வந்து இந்த சப்ஜெக்டை நம்ம இன்னொரு காணொலியில கண்டிப்பா பேசுவோம்.
சரி,
இப்ப அவர் ட்ரிபிள் எக்ஸ் பேர்ல பேசுறாங்க இல்லையா?
ஆமா,
இப்ப ட்ரிபிள் எக்ஸ் எனக்கு இந்த மேட்டர் தெரியுமா தெரியாதா? தன்னுடைய பெயர்ல இன்னொருத்தர் பேசுறாரு.
இல்ல அதான் ட்ரிபிள் சங்க அண்ணாச்சிக்கு வந்து இன்னும் கவனத்துக்கு போகல. போயிருந்தா ஓரளவு முத்துராமேஷ் அண்ணாச்சி கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல எல்லா குரூப்லயும் இல்லை. வாட்ஸ்அப் குரூப் தான் இவங்க சண்டை போடுறதுக்கு தானே குரூப் ஆரம்பிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ இந்து நாடார், நீ கிறிஸ்துவ நாடார், நீ திமுக நாடார், நான் பிஜேபி நாடார், ஒரே சண்டை தானே போட்டுட்டு இருக்காங்க. சமுதாய வளர்ச்சிக்காக என்ன பண்றாங்க? அதனாலதான் சொல்றேன், இவங்க இப்படியே இந்த சண்டை போட்டுக்கிட்டு இவங்களுக்குள்ளே ஒரு மோதிக்கிட்டு எது உண்மை எது பொய்னே தெரியாம எந்த வந்தாலும் பரப்பி விட்டுட்டே இருக்காங்க. அதிகமா உங்க குரூப்ல நம்ம நாடார் சமுதாய வாட்ஸ்அப் குரூப்ல என்ன வருது? திமுக ஐடி விங்ல இருந்து என்ன போட்டாலும் அது வருது, பிஜேபி ஐடி விங்ல இருந்து என்ன போட்டாலும் வருது. நம்ம சமுதாய தலைவர்கள் நம்ம சமுதாயத்துக்கு என்ன கருத்து சொல்றாங்க அப்படிங்கறத யாராவது பதிவிடுறாங்களா என்ன? கிடையவே கிடையாது.
இப்ப
அப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இப்ப ட்ரிபிள் சிங் அண்ணாச்சிலாம் அவங்க சமுதாயத்துக்காக உழைக்கிறவங்க, அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி குரூப்புக்குள்ள கடந்து என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்க கவனத்துக்கு போயிருக்காது.
இல்ல இப்ப ரெண்டு பக்கமும் இவங்க நீங்க உங்க பக்கத்துல இருந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. இப்ப பார்த்தீங்கன்னா சமீபத்துல குலசேகரப்பட்டத்துல கூட தூத்துக்குடி மாவட்டத்துல அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை படிச்சு பார்க்கும்போது சில தடித்த வார்த்தைகள் நிறைய அதுல யூஸ் பண்ற மாதிரி இருக்குது. அதுல அது அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இவர் ஒரு சமுதாய தலைவர், ஒரு தமிழக அரசுல ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பனை தொழிலாளர் வாரியத்துக்கு தலைவரா இருக்காங்க. கொஞ்சம் மரியாதையான சொல்ல போட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதானே? ஏன் இந்த மாதிரி தடித்த வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க?
இல்ல அண்ணாச்சி, இப்போ நம்ம சமுதாயத்துல வந்து நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் யார் பெரியவங்க சிறியவங்க, இவங்க வந்து 40 வருஷம் உழைச்சவங்க, இவங்க 2 நாள் உழைச்சவங்க அப்படிங்கிற பாகுபாடு எங்க கிட்ட கிடையாது. எங்களுக்கு சமுதாய பணின்னு ஒரு அரை நாள் செஞ்சாலும் அவங்கள நாங்க கையெடுத்து கும்பிடுவோம்.
இல்ல அவங்கதான் இல்ல எர்ணாவூர் நாராயணாச்சி கடந்த 30 ஆண்டு காலமா சமுதாய பணி தான் ஆட்டிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல நம்ம வச்சிருக்கோம்.
நீங்க வடசென்னையில போய் கேட்டீங்கன்னா அவங்கள பத்தி சொல்ல போறாங்க.
சொல்றாங்க. இப்பதான் அது அது அதுக்கே எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி எங்களுக்கு நன்றி சொல்லணும். அண்ணாச்சி எதிர்த்ததுக்கு அப்புறம் தான் அண்ணாச்சி அதை செஞ்சுட்டாரு இது செஞ்சுட்டாருன்னு அப்படி அண்ணாச்சி மேல ஒரு பாசம் பொழிகிற மாதிரி அண்ணாச்சி அதை செஞ்சுட்டாங்க இது செஞ்சுட்டாங்கன்னு எடுத்து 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 போடுறாங்க.
ஏன்
என்ன செஞ்சாங்க? எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் இப்ப கடந்த சில காலமாக தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் பொது நலனுக்காக இருக்கு. எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சி சுயநலத்துக்காக எடுக்கிறார். ஏன்னா இதை நான் ஆணித்தனமா சொல்லுவேன். ஏன்னா நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம் ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது.
இருக்கும்.
தேர்தல் வச்சு அழகா ஒரு தலைவர் பொதுச் செயலாளர் எல்லாம் போட்டு அந்த சங்கம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
முன்னால ஜனநாயக படுகொலை செஞ்சாங்க பாருங்க. ஒரு 11 வருஷமா தேர்தல் இல்லாம ஜனநாயக படுகொலை செஞ்சவர்களோடு கை கோர்த்து கொண்டு சங்கத்துல ஊழல் நடக்கு அதை நடக்குன்னு சொல்லி சங்கத்தை எப்படியாவது நம்ம வந்து அதுல வந்து அதிகாரத்தை பெறணுன்றதுக்காக எத்தனை கூட்டம் எவ்வளவு செலவு பண்ணாங்க, எவ்வளவு செலவு பண்ணாங்க. இன்னைக்கு என்னாலேயே முடியா முத்துரமேசன் ஒண்ணு சொல்லிட்டான்னா நான் 4 வேனு நிறைய ஆட்களை கொண்டு வந்து நிறுத்தி எனக்கு போராடக்கூடிய தெம்பு இருக்குன்னு காமிச்சாங்களே. இது வந்து நம்ம சமுதாயத்துக்காக, சமுதாயத்துல எவ்வளோ நம்ம எதிர்ப்பு இருந்தது, சமுதாயத்துக்கு எதிராக எவ்வளவு செயல்பாடுகள் நடந்தது. இன்னைக்கு அண்ணன் பினிக்ஸ் ஜெயராஜ் அவர்கள் மரணம் அடைஞ்ச நாள் இன்னைக்கு. அப்ப அந்த சாத்தான்குளம் படுகொலைக்கு நீங்க எங்க என்ன போய் நின்னீங்க?
சாத்தான்குளம்
அது எவ்வளவு ஒரு கொடூரமான செயல்.
ஃபெலிக்ஸ் ஜெயராஜ்.
ஆசன வாயில லத்திய வச்சு உள்ள ஏத்தி எவ்வளவு ஒரு கொடூரமான செயல், இறந்துருக்காங்க. அது மனசு இன்னும் கேட்கல. அதுக்கு இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை எடுத்தீங்களா? நாடார் சமுதாய பொது நலனுக்காக இந்த மாதிரி ஒரு 5 வேன்ல ஆளை இறக்கி இந்த மாதிரி ஒரு அதிரடியா நீங்க என்னைக்காவது போராட்டம் நடத்துனீங்களா?
இல்ல, இப்படி ஒவ்வொருத்தர் ஒருத்தர் மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்றதை விட இதுக்கு அடுத்த இது என்ன, இது சுமூகமா போறதுக்கு ஏதாவது வழிவகை செய்தீங்களா இல்லையா?
இல்ல, அதுதான் இப்போ
இப்ப யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து, ஏன்னா அவங்க வயதுல பெரியவங்க, சமுதாயத்துல பணியாற்றினதுல அதிகமான காலங்களை செலவழிச்சிருக்காங்க. அதே முத்துரமேசன் அவர் ஒரு போராளி தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ரெண்டு பேரும் மாறி மாறி தன்னுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களையும் காவல் நிலையத்திலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்தா இது ஒரு விடை கிடைச்சிருமா? இதுக்கு
இல்லைனாச்சு நாங்க நம்ம வந்து சமுதாயத்துக்குள்ள இப்போ இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையை நாங்க வந்து விரும்பல. சும்மா மாறி மாறி குற்றச்சாட்டுறதையும் நாங்க நிச்சயமா விரும்பல.
அதைத்தான் நானும் கேட்கிறோம்.
எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சி டீம் வந்து நம்ம அண்ணாச்சிக்கு எதிராக பேசியிருக்கோம்னு சொல்லிடுறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே வந்திருந்தாலும் சங்க அலுவலகத்துக்கு வந்துட்டு நீங்க கோஷத்தை பதிவு பண்ணிட்டு உங்க கண்டன முழக்கத்தை பதிவு பண்ணிட்டு போயிருக்கணும். நீங்க வீட்டுக்கு வந்து பெண்மணிகளை அவதூறா பேசிட்டீங்க. எந்த நாடாராவது அந்த மாதிரி செய்வாங்களா? நம்ம அந்த மாதிரி செஞ்சோமா? ஒரு RS Bharathi மாற்று சமுதாயமா இருந்தா கூட அவர்கிட்ட நம்ம ஒரு கண்ணியமா இருந்தோம். ஒரு போராட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டு அந்த இடத்துல நின்னோம்.
சரி, இல்ல வந்தவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்துல வார்த்தையை விட்டுருக்காங்க, அவங்களும் விட்டுருக்காங்க. இப்போ அது தவறு தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை.
தவறுதான்.
அது நம்மளும் அந்த வலைய வழியில நானும் பார்த்தோம், கேட்டோம், தவறு தான், அது இல்லைங்கள. இப்ப அதுக்கு என்னதான் எதிர்பார்க்குறீங்க?
ஆமா, இது வந்து பெண்களை தொட்டா சும்மா இருக்க முடியாது அண்ணாச்சி. ஒரு சினிமா படத்துல டயலாக் வருது, பெண் மீது கையை வச்சவன் நம்ம என்ன செய்யணும், கையை எடுக்கணும்னு அந்த அந்த வரி, சினிமா பட வரி வந்து எவ்வளவு தூரம் ஹிட் ஆகி போகுது.
அதாவது இல்ல இப்ப
அப்போ ஒரு பெண்களை வந்து நீ அவதூறா பேசுறீங்க, ஒரு பெண்ணை விட்டே அவதூறா பேச வைக்கிறீங்கன்னா நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், கூட்டத்துல வந்தவங்களும் மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல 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 அதாவது இருங்க இருங்க இருங்க. அதாவது சமுதாய தலைவர், ஒரு பனை வாரிய தலைவர், அவங்க ஒரு கூட்டத்தை நீங்க சொல்றீங்க, ஒரு 3 வேன்ல ஆள் அனுப்பி போராடப்பட சொல்றாங்க, வந்திருக்காங்க. ஒரு அவங்களுடைய நிர்வாகிகளா இருக்கலாம், அல்லது அவங்களுடைய விசுவாசிகளா இருக்கலாம். அவங்க வந்து நம்ம தலைவர் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு ஒரு ஆவேசத்துல சிலவங்க வார்த்தைகளை விட்டுருப்பாங்க. கூட்டத்துல கோஷம் போடும் போது சில வருது வேற வார்த்தையை விடுறாங்க, அந்த மாதிரி விட்டுருக்கலாம். இதுக்கு இவங்க விட்டதுக்கு இது எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி தான் இப்படி சொல்லி இப்படி சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்து தரம் தாழ்ந்தவரும் கிடையாது இல்லையா?
வந்தவங்க ஏதோ உணர்ச்சி பெருக்குல ஏதோ ஒரு விட்டுருக்காங்க, பேசியிருக்காங்க, அது தவறு தான். நான் அது வந்து ஒத்துக்கிட முடியாதுதான். ஆனா இது இவங்க சொல்லிதான் பண்ணிருப்பாங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, அது அண்ணாச்சியுடைய தூண்டுதல்ல தான் நிச்சயமா நடந்திருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த தைரியம் கிடையாது. அங்க வந்திருக்கவங்கள என்ன தைரியசாலிகளா நமக்கு தெரியாது. அங்க வந்திருக்க பெண்களா இருந்தாலும் சரி, அங்க வந்திருக்க ஆண்களா இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு தைரியசாலிலாம் இல்லை. அண்ணாச்சியுடைய சப்போர்ட் 3 வேனை கொடுத்துட்டாரு, செலவுக்கு ரூபா கொடுத்துட்டாரு, அந்த தைரியத்துல பண்ணது. நம்ம குரல் கொடுத்தா இப்போ நமக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம குரல் நம்மளுடைய ஆக்ரோஷத்தை பார்த்தா இன்னும் பேமெண்ட் அதிகமாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் கத்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா இந்நேரம் நான் முத்துரமேஷ் என்ன ஒண்ணு சொல்லிட்டாரு, அது தவறு, அவரை எதிர்த்து நான் போராடினதும் சரி, ஆனா இவர்கள் வார்த்தையை விட்டது வந்து தவறு அப்படிங்கிற இடத்துல நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு உடனடியா கேட்டிருக்கணும். இன்னைக்கு அண்ணாச்சி ஆதரவாளர்களா ஒரு சில பேர் சந்திக்கிறாங்க, அவர்களும் சில பேட்டிகள் கொடுக்குறாங்க.
இல்ல அது
அதுல ஆமா இது வந்து தெரியாம நடந்துருச்சு, தவறு தான் ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்களா? கிடையாது.
இல்ல அவங்க நான் தான் சொல்றேன், வந்தவங்க ஏதோ தவறுதான் வார்த்தையை விட்டுருக்கலாம், பேசியிருக்கலாம், உணர்ச்சி பெருக்கல அவங்க மேல உள்ள விசுவாசத்துல வார்த்தையை விட்டுருக்காங்க நான் சொல்றேன். அதுக்காக அவர் வந்து எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி சொல்லித்தான் இவங்க பேசியிருக்காங்கிறது ஏத்துக்க முடியாது. இன்னொன்னு வந்து அவர் வந்து எப்படி மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்கணும்னா அந்த போராட்ட குழு வந்தாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அண்ணாச்சி செய்யப்பா அந்த மாதிரிலாம் பேசுறது தப்புப்பா, மன்னிப்பு கேளுங்கன்னு அவங்க தான் சொல்லணுமே தவிர அவரு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அப்படி இல்லை அண்ணாச்சி, இது வந்து அவங்க நிச்சயமா நாங்க இந்த மாதிரி முத்துரமேச நாடார் வீட்டு பெண்மணிகளை இப்படி எல்லாம் பேசிட்டுன்னு சொல்லி வீடியோ போட்டு வாட்ஸ்அப்ல அவ்வளோ தூரம் எல்லா இடமும் பரவுறாங்க, சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க இல்லையா? அதை உடனே அண்ணாச்சிக்கு தெரியும், உடனே இது மாதிரி செய்யாதீங்கப்பா, இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி உடனடியா அவங்க வந்து ஒரு அறிக்கையோ இல்லைன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம். இப்ப இவ்வளவு தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அவங்களையும் மன்னிப்பு கேட்க சொல்லி ஒரு எப்படி நீங்க கொச்சப்படுத்தும் போது ஒரு வீடியோ போட்டீங்களோ அது மாதிரி ஒரு வீடியோ போடுங்க. அது நம்ம ஒரு தார்மீக பொறுப்பு தானே. நம்ம நீங்க தானேங்க எங்களுக்கு நாடார் என தலைவர்கள் என்ன வலியுறுத்துறாங்களோ அதை தான் நம்ம சொல்றோம். எங்க போனாலும் ஒரு ஒரு நம்ம ஆளுநர் மாளிகை கூட நம்ம முற்றுகை போராட்டம் வச்சிருக்கோம். ஏர்போர்ட்ல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பேர் பலகை நீக்கிட்டாங்க, பேர் பலகை வைக்கணும், அவருக்கு சிலை வைக்கணும். ஆளுநர் மாளிகை கேட்ட கூட நம்ம தொட முடியுமா? ஒரு அவங்க காவல்துறை என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த அப்ப அந்த மாதிரி தானே நம்ம இருக்கிறோம்.
அது அங்கே வெளியில மறைச்சிருவாங்க.
அப்ப இதெல்லாம் தெரியாம இருக்குதா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இப்படிதான் நடக்கணும்னு அவங்களுக்கு தெரியும்.
இல்ல நீங்க தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய நிர்வாகிகளும் சரி தலைவரும் சரி போராட்டங்கள்லாம் சமுதாயத்துக்காக நிறைய பண்றீங்க செய்றீங்க, அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது.
அவங்களுக்கு தெரியாது, அது தூண்டுதல் பேர் தான் நடக்கு.
இப்ப வந்து இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு இணக்கமா போகணும். இது வந்து சமுதாயத்துக்கு நம்ம சமுதாயத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு பேர் மோதிட்டு இருக்காங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் சேற்ற வாரி பூசிக்கிறாங்களேங்க மாதிரி தான் வெளியே பேசுறாங்க. இது மட்டும் இல்லாம மற்ற சமுதாய மக்களும் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்னடா இவங்க இப்படி அடிச்சுட்டு இருக்கிறாங்க, நாடார் சமுதாயம்னா இல்லை ஒற்றுமையான சமுதாயம், வளர்ந்த சமுதாயம், இன்னைக்கு தொழில் நிறுவனத்துக்கு அவங்க தான் அடிக்கிற ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த சமுதாயத்துல இருந்துகிட்டு ஒரு சமுதாய தலைவரும் இன்னொரு சங்கத்துடைய தலைவரும் சேர்ந்து இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சேற்றை வீசிக்கொள்வது வந்து என்பது கஷ்டமா இருக்குங்கிறதா மற்றவங்களுடைய பொதுமக்களுடைய கருத்தா தோணுது. அதுதான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
இல்ல, அதுதான் பொது வாழ்க்கைக்குன்னு வந்தாலே என்னாச்சு, நம்ம அதிகாரத்துல இருக்கும் இல்ல ஒரு தலைவரா இருந்தாலே நமக்கு 1000 விமர்சனங்கள் வரும். விமர்சனங்களை தாங்கணும், விமர்சனங்களையும் ஒரு பெருந்தன்மையா நம்ம தாங்கணும். இன்னைக்கு சீமான் மீது எவ்வளவு அவதூறுகள், எவ்வளவு பொய் குற்றச்சாட்டுகள். அப்படி சொல்லப்போனா சீமான எல்லார் வீட்டுக்கும் அருவாளை கொடுத்து அவ்வளவு பேரையும் வெட்டி இருக்கணும், இல்லைன்னா அவர் தூக்கு போட்டு செத்துருக்கணும். அவ்வளவு தூரம் அவதூறுகள் பரப்புனாங்க. அதையெல்லாம் ஒரு ஆண்மகனா நின்று எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் நின்றுட்டு இருக்காரு. இன்னைக்கு களத்துல வளர்ச்சி தான் பெற்றுட்டு இருக்கு. நீங்க ஒரு சின்ன அவதூறை கூட நீங்க தாங்கலைன்னா நீங்க என்ன தலைவர் அப்படின்னு தான் கேள்வி கேட்க தோணுது. இப்ப தமிழ்நாடு நாடார் சங்கம் நாங்க பெரிய வளர்ச்சி அடைஞ்சு பெரிய உயரத்தை தொட்டுட்டோமா? தொடவே கிடையாது. அப்படி இருந்துமே எங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. நாங்க பெருந்தன்மையா தான் விட்டுட்டு இருக்கோம். ஏய், என்ன இருந்தாலும் அவன் நம்ம நாடார் சமுதாயத்தில் பிறந்தவன்டா, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவன் திருந்துவான். பொய் நம்ம மீது குற்றச்சாட்டு பண்றான், அது பொய்ன்னு சொல்லி அவனே திருந்துவான். நாங்களும் பெருந்தன்மையா தான் இருக்கோம். அப்போ ஒரு தலைவர் பெருந்தன்மையா இருங்க. பெருந்தலைவர் காமராஜர் மீது எவ்வளவு அவதூறு இதே திமுக தான் பண்ணிச்சு. அப்ப திமுக கூட கூட்டணி இருக்கீல்ல, அவர் இப்ப தப்புன்னு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இல்லைன்னா வெளியே வாங்க கூட்டணியை விட்டு. இல்ல இல்ல கூட்டணியில தானே இருக்கீங்க. ஒரு தலைவர் காமராஜரா இருந்தாலும் அவருக்கு விமர்சனம் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுதானே நீங்க திமுக இருக்கீங்க. அப்படி என்ன உங்களுக்கு ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்தா உங்களை கொச்சப்படுத்தினாரு, ஒரு முகநூல்ல ஒரு பதிவு போட்டாரு. நம்ம வந்து தொடர்ந்து ஒரு தலைவரை வந்து தொடர்ந்து கொச்சப்படுத்தவே மாட்டோம். தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நேரம் ஒரு தவறு செய்யறாங்களா அதை ஆணித்தனமா சுட்டி காட்டுவோம்.
இல்ல அதைத்தான் சொல்றோம்.
சுட்டி காட்டாம எங்களால இருக்க முடியாது.
அந்த
அதான் போராளிகள் போராட்ட குணத்துல இருக்கிறவங்க அப்படிதான். கல்லு சம்பந்தமா நீங்க விவசாயிகளுக்கு துரோகம் பண்றீங்க, நீங்க வந்து அமைதியா இருந்திருக்கணும், நீங்க ஏன் அறிக்கையை விட்டீங்க, அது தவறு. அதனால ஓங்கி ஒரு அடி அடிக்க வேண்டியிருக்கு. சரி, நீங்க அண்ணாச்சிக்காக இவ்வளவு தூரம் பேசுறீங்க, எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சிக்காக. இப்ப இத்தனை ஆண்டுகளா திமுக அங்கத்துல பனை வாரிய தலைவரா இருக்காங்க. அண்ணாச்சி அந்த பனை தொழிலாளர்களுக்காக சாதித்தது என்ன நீங்க சொல்லுங்க.
இல்ல நான் வந்து எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சிக்காக நான் பேசல. சமுதாயத்துல இப்படி ரெண்டு அணியா பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிறது வந்து வெளியே பாக்குறவங்களுக்கு ஒரு மாதிரியா தெரியுதுங்கிறதுக்காக தான் நான் கேட்கிறேன். சரிங்களா? நீங்க வந்து உங்க தலைவருக்காக நீங்க பேசுறீங்க, நான் பொதுவா பேசுறேன். சரிங்களா? இப்ப நீங்க கேக்குறீங்க பனை வாரிய தலைவர் என்ன செஞ்சுட்டாருன்னு. ஏங்க, அவர் 14 வருஷத்துல பனை வாரிய தலைவரா பொறுப்பேற்றிலிருந்து 15,000 உறுப்பினரை சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1.5 கோடி பனை விதைகள் நட்டிருக்காங்க. நட்டிருக்காங்களா இல்லையா? அது எல்லாம் செய்தியில் வருது இல்ல?
என்ன செய்யலங்கிறீங்க பனை வாரியத்துக்கு?
நட்டிருக்காங்க. அதாவது பனை வாரிய தொழிலாளர்கள் நாங்க இத்தனை பேரை உறுப்பினரா சேர்த்துட்டோன்னு சொல்றீங்க, அது அத்தனை பேர் தான் இருக்காங்களா? இன்னும் நிறைய பேரை உறுப்பினரா சேர்க்கணும். உங்களுடைய செயல்பாடு இன்னும் அதிகமா இருக்கணும். உறுப்பினரை சேர்க்கணும். உறுப்பினரை சேர்த்துட்டு சும்மா சேர்த்துட்டேன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க ஒரு பட்டியல் போட்டு வெளியிடுங்க. அதே மாதிரி நாங்க 1 கோடி பனையை நட்டிட்டோம், நாங்க கின்னஸ்ல ரெக்கார்டு பண்ணிட்டோம் அப்படி அப்படி இப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த கின்னஸ் ரெக்கார்டை எடுத்து போட வேண்டியதுன்னா ஏன் வரமாட்டேங்குது? எங்க அண்ணாச்சி அதை செஞ்சுட்டாங்க இது செஞ்சுட்டாங்கன்னு இவ்வளவு நாள் அமைதியா இருந்த ஆட்கள் எப்பயுமே பாருங்க, திமுகவை பத்தி தான் அப்படி அது செஞ்சிருச்சு இது செஞ்சிருச்சுன்னு போட்டாங்க. இன்னைக்கு தான் அவங்க ஆதரவாளர்களுக்கு அண்ணாச்சி இது செய்யறாங்கன்னு 1 2 எடுத்து போடுறாங்க. அது மாதிரி போட்டு போங்க, கின்னஸ்ல இது பண்ணாங்க, உறுப்பினரா சேர்த்து இவ்வளவு தூரம் நன்மைகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத காமிங்க.
இல்ல கின்னஸ்ல
நீங்க ஒருவேளை நன்மை செஞ்சிருந்தா நீ சீமான் கிட்ட ஏன் போக வேண்டிய சூழ்நிலை வருது? அதை எல்லாருமே நீங்க யோசனை பண்ணுங்க. அண்ணன் சீமான் கிட்டயோ பாண்டியன் பனையேறிக்கிட்டயோ கல்லு நல்லசாமி ஐயா கிட்டயோ ஏன் பனையேற தொழிலாளர்கள் அங்க போய் எல்லா இடமும் நிக்கிறாங்க? உங்ககிட்ட தானே வந்திருக்கணும். இந்த பனை திருவிழாவை நீங்க தானே நடத்தணும். பனை தொழிலாளர்கள் தேவையானதை நீங்க தானே நிறைவேற்றணும். நீங்க என்னைக்காவது பனை திருவிழா நடத்திருக்கீங்களா? அந்த மக்களுடைய கோரிக்கைகளை இது பண்ணிருக்கீங்களா? மேடையில நீங்க நிகழ்ச்சி நடத்தி நான் இந்த கோரிக்கையை நிறைவேற்றிருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. பனையேறி பாண்டியன் ஒரு சின்ன வயசு, உங்களை விட வயசு குறைவு. ஆனா அவர் எத்தனை பிள்ளைகளை உருவாக்குறாரு. பனையேறக்கூடிய பிள்ளைகளை நீ படிச்சு நல்ல தொழிலுக்கு போ. இருந்தாலும் நம்ம இந்த இயற்கையா வரக்கூடிய நல்ல உணவுப் பொருள் எப்படி வருது, இதை இறக்கிறதுக்கு கத்து வச்சுக்கோ, இதனுடைய பயன்பாடு என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோ, பனைகள் எத்தனை, பனைக்கு எத்தனை பேர் இருக்கு, பனைகள் எத்தனை விதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பிள்ளைகள் சொல்லி கொடுத்து எத்தனை பிள்ளைகள் அங்க உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. பள்ளிக்கூடத்துக்கு போகுது பிள்ளைங்க, சாயங்காலம் வந்து பனை ஏறுது, கருப்பட்டி காய்க்குது, படிக்கும் போதே பொருளாதாரத்தை முன்னேத்துது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க என்னாச்சு, பனை தொழிலாளர்களையும் பனைய இங்க கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. நடுவுல யூடியூப்ல நான் ஒரு காணொலி பாக்குறேன், 14 நிமிடம் அந்த காணொலி போகுது. அந்த காணொலியில ஒருத்தர் ஒரு தலைமை ஆசிரியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, வெள்ளக்கார கால்டு வேலை இந்த மண்ணுல வாழ வைக்கிறதுக்கு பனை தொழிலாளர்களை 14 நிமிடம் கொச்சப்படுத்திருக்காரு. அவங்க ஒண்ணும் இல்லாம கிடந்தாங்க, கோமணத்தை உடுத்துட்டு கிடந்தாங்க, படிப்பறிவு இல்லாம இருந்தாங்க. கால்டுவெல் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. அந்த திட்டத்தை தான் தீவிர திராவிடமும் சொல்லுது. நீங்களாம் என்னையா இல்லாம இருந்தீங்கன்னா, ஆனா பனை பொருளாதாரம் அப்படி ஒரு பொருளாதாரம், அதுல எல்லாமே பயனு. நாறு முதல்ல கைத்து கட்டல, பனை நாறு கட்டல தான் படுத்து கிடந்தோம்.
இல்ல
இன்னைக்கு பனை நாறு கட்டில எவ்வளவு? 12,000 ரூபா கட்டுறதுக்கு.
அதெல்லாம் பேசுறவங்க வந்து அறியாமையில பேசுறாங்க, சரிங்களா?
அப்போ நீங்க கால்டு வேலை வாழ வைக்கிறதுக்கோ திராவிடத்தை வாழ வைக்கிறதுக்கோ பனை தொழிலாளர்களை கொச்சப்படுத்தாதீங்க. அது ஒரு சமுதாயத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி கொச்சப்படுத்துற வேலைகளை நிப்பாட்டுங்க. அதுதான் நம்ம சொல்ல வரோம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணாச்சி.
இந்த பிரச்சனைக்கு விரைவில் ஒரு முடிவு வரணும். அதுக்கு தான் சரி உங்களுடைய கருத்துக்களை நான் முத்துரமேச கூப்பிடலான்னு பார்த்தேன். அவர் ஏதோ வெளியூர்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். சரி, அதனால தான் நான் இன்னைக்கு உங்களை அழைத்து உங்களுடைய கருத்துக்களை கேட்டேன்.
நம்ம நாடார் சமுதாய இளைஞர்களும் இங்க ஒரு குழப்பம் ஏற்படுறதோ தலைவர்களுக்குள்ள மோதல் ஏற்படுறதோ நாங்க விரும்பலை. ஆனா இது மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருக்காது. அண்ணாச்சி அவர்கள் ஒரு பெருந்தன்மையா நடந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு குழப்பங்கள் தேவையே இல்லை. அவங்க பண்ணல. இது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இது நம்ம pachaitamilan மூலயமா வந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா, நிச்சயம்.
அதே மாதிரி நாடார்குல ரத்த உறவுகளே, நம்ம பச்சை தமிழனை ஆதரிங்க. நமக்காக பல செய்திகளை வெளியிடுறாங்க. pachaitamilan வளர்ந்தால் நம்மளும் வளருவோம் அப்படிங்கிறத கருத்துல வைங்க. நன்றி.
நன்றி.